அனந்த கோடி அன்புகள். ஆத்மலிங்க பூஜையோட தாற்பயம் என்ன, அது வழிபடும் முறை என்ன, அதோட பலன்கள் என்ன, அந்த பூஜையை நமக்கு கொடுத்தவர் யார் அப்படின்ற முழு விவரங்களை இந்த ஆடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாண்டிச்சேரியில் இறை அன்பு ஜெயந்தி அம்மை அப்படின்ற ஒரு அம்மையார் மூலியமாக தெய்வங்கள், ரிஷிகள், சித்தர்கள் என பல உயர் தெய்வங்கள் வந்து தினந்தோறும் காலையில் மூணரை மணிக்கு உரையாடி பல ஞான ரகசியங்களை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த அம்மையார் கடந்த பத்து ஆண்டுகளாக தனக்கு கேட்கும் அந்த அசரீரியான செய்திகளை கேட்கும் வண்ணமே அப்படியே எழுதி வெளியிட்டுருவாங்க. அப்படி அவங்க வந்து பல புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க வெளியிட்ட புத்தகங்களில் யார் யார் வந்து அருளுரையாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, முருகப்பெருமானார், சரஸ்வதி தேவியார், அகத்திய மகரிஷிகள், அப்படி பிரபஞ்ச ரகசியங்களும் நம்ம உள்மூளைக்குள்ள பிரபஞ்சம் எப்படி ரகசியமாக இயங்குதுன்றதை பற்றிய முழு விவரங்களை அவங்க அப்படியே எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த செய்திகளை, புத்தகம் அல்லாத செய்திகளை வந்து ஆடியோ பதிவாக யூடியூப் சேனல் அன்பாலயம் அப்படின்ற யூடியூப் சேனலில் வெளியிட்டுருவாங்க. ஸோ இப்படி தான் வந்து நமக்கு இந்த ஆத்மலிங்க பூஜைன்ற வழிபாட்டு முறையும் நமக்கு இந்த மாதிரி அந்த இறையன்பு ஜெயந்தி அம்மையின் வாயிலாகவே நமக்கு கிடச்சிருக்குது. அதோட முழு விவரத்தை இப்போ பார்க்கலாம். சத்குரு ஸ்ரீ அகத்திய மகரிஷிகள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப மூத்த ஆன்மா. எப்படி இந்து தாற்பயத்துப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் பல பிறவிகள் உண்டு அப்படின்றத வந்து பல சாஸ்திரங்கள் சொல்லுதோ, அதே மாதிரி அகத்திய மாமகரிஷி வந்து இந்த பூமி தோன்றின வெகு சில காலங்களிலே மனித ரூபம் எடுத்து அதுக்கப்புறம் பல இறப்பு பிறப்புகளை பார்த்து இறை நிலையை அடைஞ்ச மாமகான். அப்படி அந்த இறை நிலையை அடைஞ்ச மாமகானுக்கு வந்து பிரபஞ்சமானது, பிரபஞ்சத்தின் இயக்கமானது வந்து ரொம்ப துல்லியமாக ஞான அனுபூதியாக கிடைக்கிது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு தெய்வங்களும் ரிஷிகளும் சித்தர்களும் பல பிறவிகளை எடுத்து அந்த பிறவிகளில் உயர்ந்து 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 பிரபஞ்சத்தினை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு அந்த பிரபஞ்ச பேரறிவான இயக்கத்திற்கு உதவி செய்யும் வண்ணம் தங்களை மாற்றிக்கிறாங்க. அப்படி இந்த பிரபஞ்சத்தில் தெய்வமாகவும் ரிஷியாகவும் சித்தர்களாகவும் இருக்கும் மகான்கள் பூமியில் வாழ்கிற பூத உடல் கொண்ட மனிதர்களுக்கு உதவி செய்வது அப்படின்றது தான் தலையாய கடமையாக வச்சுருக்கிறாங்க. பல ரிஷிமார்கள் பல பணிகளை பிரிச்சுக்கிறாங்க.
ஒரு ரிஷியானவர் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரபஞ்ச இயக்கத்திற்கு உதவி செய்தால், மற்றொரு ரிஷியானவர் வேற ஒரு பகுதியில் வேற ஒரு இயக்கத்துக்கு உதவி செய்வார். ஏன்னா அந்த பிரபஞ்ச இயக்கத்தை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டனால அவங்களால பிரபஞ்ச இயக்கத்தோடு சேர்ந்து பணி செய்ய முடியும். அப்படி ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தில் பூமியில் வாழ்கிற அன்பு ஆன்மாக்கள்ன்ற பூத உடல் கொண்ட மனிதர்கள் தங்களது வாழ்வில் நிம்மதியை இழந்து உடலில் அதிகமான நோய்களை சுமந்து வாழ்கிற தருணங்களில், அதாவது இந்த பீரியடை கலியுகம்னு சொல்கிறாங்க. இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் நேரடியாக தொடர்பு ஏற்படுத்த முடியாத வண்ணம் தன்னிச்சையாக ஒரு மனிதன் தானே முயன்று இறைநிலையாகிய தெய்வத்தோடு பிணைந்து இணைந்து தன்னை கரைத்து கொள்ளும் அந்த நிகழ்வு நடைபெறாத வண்ணம் பூமியில் இருக்கிற ஆன்மாக்கள் கஷ்டப்பட்டு வாழ்கிற அந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு குருவா, சத்குருவாக வந்து பணி செய்வது தான் சத்குரு அகத்திய மகரிஷிகளோட இறை பணி, அதாவது யுகமாற்ற பணின்னு ஐயா சொல்கிறாங்க. இந்த யுகமாற்ற பணியில் ஐயா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்ச பேரறிவின் காந்த ஆற்றல்களை பூமி கிரகத்துக்கு ஈர்த்து கொடுத்து இந்த பிரபஞ்சம் முழுக்க நஞ்சுகளாக கழிவுகளாக இருக்கிற எண்ண பதிவுகளை நிவர்த்தி செய்து செயற்கை மின்காந்த அலைகளை குறைத்து ஆன்மாக்கள், அதாவது பூத உடல் கொண்ட அன்பு உள்ளங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த மனித உடல்கள் நோய்களை குறைத்து எண்ணம் சொல் செயலை நேர்கோட்டில் நிலைநிறுத்தி, அது என்ன எண்ணம் சொல் செயலை நேர்கோட்டில் நிலைநிறுத்தி அப்படின்னா, ஐயா சொல்கிறாங்க சத்திய யுகம்னு ஒரு யுகம் இருக்குது. அதாவது மனிதர்கள் எதனை சிந்திக்கிறார்களோ அதனையே சொல்வார்கள், எதனை சொல்கிறார்களோ அதனையே செய்வார்கள். இப்படி மனிதர்கள் வந்து எண்ணு எண்ணிய ச எண்ணங்களை சொல்லாக மாற்றி சொல்லை செயலாக மாற்றிய போது கர்ம வினைகள் அப்படின்ற எந்த ஒரு பாதிப்பும் வரலைங்களாம். ஸ்லோவாக நம்ம ஆசைகள்லாம் பெருக்க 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 அந்த எண்ணம் வந்து பலவிதமாக திரிஞ்சு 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 அந்த எண்ணப்பதிவுகளில் எந்த எண்ணப்பதிவை எடுத்து சொல்லாக மாற்றி செயலாக செய்யணுன்ற அந்த சிந்தனை இல்லாமல், நேர்கோட்டு சிந்தனை இல்லாமல் தவறி போயிட்டோமா. அப்போ நம்மளை ஐயா வந்து இப்போ செதுக்குறாங்க. எப்படி செதுக்குறாங்கன்னா, எதை எண்ணுகிறோமோ அதை சொல்லாக சொல்லி அதை செயலாக செய்யும் பொழுது கர்ம வினை குறையும். சரி, அப்போ இதுக்கு இத்தனை நாளாக இருக்கிற கர்ம வினை என்ன பண்ணுறது? அதுக்கு தான் ஐயா வந்து ஒரு ஆத்மலிங்க பூஜை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பூஜை மூலிமா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, ஐயாவோட யுகமாற்ற பணின்னு சொல்கிற இந்த பூமியில் வாழ்கிற அன்பு ஆன்மாக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து எப்படி மீண்டும் இறைநிலையை அடைவதற்குண்டான செயல்களை செய்து நல்ல உடல் கொண்டு நோயற்ற வாழ்வோடும் மன நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து நிறைவாக நம்ம பூமியிலிருந்து மறைஞ்சு மீண்டும் இப்படி ஒரு பிறவியை மேற்கொள்ளாமல் அடுத்த படிநிலைகளுக்கு உயர்வது.
இது ஒன்றுன்னா, பூமியை புனரமைக்கும் பணி அது இரண்டு. ஸோ இப்போ பூமி எப்படி இருக்கோ அப்படி தானே இருக்கிற மனிதர்கள் இருப்பாங்க. பூமியில் எப்படி மனிதர்கள் இருக்காங்களோ அப்படி தானே பூமி இருக்கும். ஸோ அப்போது யுகமாற்ற பணினா ரெண்டையுமே சரி பண்ணணும். பூமியை சரி பண்ணால் மனிதர்களையும் சரி பண்ணணும், மனிதரை சரி பண்ணால் பூமியையும் சரி பண்ணணும். இது ஐயா தான் சரி பண்ணணுமா? ஐயா தவிர வேற செய்ய மாட்டாங்களா? ஐயா அந்த பேரறிவின் பிரபஞ்ச இயக்கத்தின் ஒரு பகுதியை நன்கு உணர்ந்து அதனை தேர்ச்சியாக செய்வதால் அந்த பணி ஐயாவுக்கு இருக்குது. அப்படி ஐயா கொடுத்த ஒரு பூஜை தான் ஆத்மலிங்க பூஜை. இந்த பூஜையில் நமக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பூஜையோட சிஸ்டம் என்ன? ஃபஸ்ட்டு முதல் நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற பூஜா ஸ்டோருக்கு போய் கல்லால் ஆன ஒரு சிறிய சிவலிங்கத்தை வாங்கிட்டு வந்து நம்ம இல்லத்தில் வச்சு பூஜிக்க போகிறோம். நாற்பத்தெட்டு நாட்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் ஸ்ரீ காலபைரவர் ஐயா வந்து நமக்கு வழிகாட்டுதலாக நிற்பாங்க. இறை அன்பு ஜெயந்தி அம்மா மூலியமாக இந்த பூஜையை மேற்கொள்ளும் அன்பு உள்ளங்களுக்கு தினம்தோறும் ஒரு அருளுரையை வழங்க சொல்லி ஐயா நாற்பத்தெட்டு அருளுரை கொடுத்துருக்குறாங்க. இந்த பூஜையை எப்படி செய்யணும்? பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும்? ஒரு நாளில் சூரிய உதயம்ன்ற அந்த பர்டிகுலர் டைமில் இருபத்தி நாலு நிமிஷம் செஞ்சால் போதும். எப்போ என்னால் சூரிய உதயத்தில் செய்ய முடியாது, சூரிய அஸ்தமனத்தில் செய்யலாம். இது ரெண்டும் சிறப்பான டைமுன்னு ஐயா சொல்கிறாங்க. இது ரெண்டுலேயும் செய்ய முடியாது அப்படின்னா ஒரு நாள் எந்த ஒரு நேரத்துலையும் செய்யலாம். பட் இது ரெண்டு நேரத்தில் சூரிய உதயம் ரொம்ப டாப், சூரிய அஸ்தமனமும் டாப். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சிறந்த பலனை கொடுக்காது, ஒரு ஆவரேஜான பலனை கொடுக்கும்னு ஐயா சொல்லியிருக்காங்க. சரி, இப்படி ஒரு நாளைக்கு வெறும் இருபத்தி நாலு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் போதுமா? எத்தனை நாளுக்கு? ஸ்ரீ காலபைரவர் ஐயா நமக்கு வழிகாட்டுற மாதிரி நம்ம பூஜைகளை மேற்கொண்டு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே நாற்பத்தி ஒம்போதாவது நாள் திருவண்ணாமலைக்கு நேரில் வந்துடணும். நேரில் வந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு சிறு நிகழ்ச்சி நடத்தி சத்குரு அகத்திய மகரிஷிகளோட ஆத்ம லிங்கங்களை வந்து உங்களுக்கு அருளாக வழங்கப்படும். நூற்றி எட்டு லிங்கங்களை வந்து ஒரு டேபிளில் வச்சுருவாங்க பூஜைகளை நிறைவு செய்து. அதில் வந்து ஒவ்வொரு லிங்கத்துக்குள்ளேயும் சத்குரு ஐயா அகத்தியரோட ஆத்ம துகள் பிரதிஷ்டை ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உயர் தெய்வங்கள் எனப்படும் ஏழுமலையான், சரஸ்வதி தேவியார், ஆதிசிவனார், ஆதிசக்தி, ஆஞ்சநேயர், ஹயக்ரீவர், ஸ்ரீகிருஷ்ணர், காலபைரவர், ஸ்ரீ ஐயப்பன் அப்படின்னு பன்னெண்டு தெய்வங்களோட ஆற்றல்களும் ஒவ்வொரு லிங்க ரூபத்துலையும் பிரதிஷ்டை ஆயிருக்கும். நூற்றி எட்டு சிவலிங்கங்களில் ஐயாவோட ஆற்றல்கள் முழுமையாக எல்லா லிங்கங்கள்லையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சிவலிங்கங்களையும் வெவ்வேறு தெய்வத்தோட ஆற்றல்களும் அதில் பிரதிஷ்டை ஆயிருக்கும்.
இது நாள் வரை நீங்கள் பிறவி எடுத்து பல பிறவிகளாக நீங்கள் எந்த தெய்வத்தோடு பூரண தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செம்மையாக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வங்கள் உங்களை வழிநடத்தி எந்த லிங்கத்தை நீங்கள் தேர்வு செய்யணும்னு சொல்லி உள்ளிருந்து ஒரு உணர்வு ஏற்படுத்தி அந்த லிங்கத்தை நீங்கள் தேர்வு செய்து எடுத்து நீங்கள் வச்சிருக்கிற சிவலிங்கத்தோடு சேர்த்து வச்சு படத்தில் நீங்கள் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு மூணு நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களோட சிவலிங்கத்தையும் சத்குரு அகத்தியர் ஐயாவோட சிவலிங்கத்தையும் ஒன்று சேர்த்து பக்கத்தில் ஆவுடை பகுதிகள் ஒன்றை ஒன்று தொடும் வண்ணம் வைத்து சமன் செய்து ஒரு மஞ்சள் நூலுனால் வந்து ஒன்பது முறை சுற்றி கட்டிடணும் நாற்பத்தி ஒன்பதாவது நாள். இப்படி நீங்கள் நாற்பத்தி ஒன்பதாவது நாள் இப்படி நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது சத்குரு அகத்திய ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் என்னுடைய சிவலிங்கத்தை, அதாவது ஆத்மலிங்கத்தை தங்களோட ஆத்மலிங்கத்தோடு சேர்த்து பிணைத்து ஒன்பது முறை நூலினை சுற்றி இணைக்கிறார்களோ அவர்களோட கர்ம வினை பதிவுகள்னு சொல்லப்படுற நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி நோய்வாய்ப்பட்டு ஒரு நேர்த்தியான நிம்மதியான வாழ்க்கையை நடைபெற விடாமல் தடையாக இருக்கிற அந்த கர்ம வினை பதிவுகளை தன்னோட ஆற்றல் மிக்க காந்த சக்தி மூலியமாக அதனை குன்ற செய்து இந்த பதிவுகளினால் ஏற்பட்ட கழிவுகள் அப்படின்றது, இப்போ உதாரணத்துக்கு ரத்தத்தில் பல கழிவுப் பொருட்கள் இருக்குங்களாம். அதை ரத்தம் சுத்திகரிப்பு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு சில ஆற்றல் வேண்டும். இந்த ஆற்றலுக்கு நம்ம கர்ம வினை பதிவுகள் தடையாக இருக்கும். ஸோ ஐயா தம் நமது சிரசில் வந்து அவர் நம்மளை ஆட்கொள்ளும் பொழுது இந்த பதிவுகளையும் நீக்கி, அந்த பதிவுகள்னால் வர்ற அந்த கழிவுகளையும் நீக்கி, கழிவுகள்னால் அந்த ரத்த சுத்திகரிப்பு இல்லாமல் இருக்கிற நிலையும் நீக்கி நமக்கு நோய் வாயிலிருந்து விடுதலையும் நித்திய ஆனந்த மகிழ்ச்சியான வாழ்வையும் தர்றதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நம்ம சத்குருநாதர் வந்து மேலும் எப்படி சொல்கிறாருன்னா, இந்த பணியை வந்து தான் மட்டும் செய்யலை, இந்த பணி செய்வதற்காக எந்த சிரசில் நான் போய் அமர்றனோ அந்த சிரசை நோக்கி பல உயரிய தெய்வத்தின் ஆற்றல்களை நாம் ஈர்ப்போம். ஈர்த்து அந்த ஆற்றல்களையும் அந்த ஆன்மாக்கு கொடுப்போம், இந்த லிங்க பூஜையை செய்கிற ஆன்மாக்களுக்கு கொடுப்போம். அப்படி என்ன ஆற்றல்கள்லாம் வருது அப்படின்னா, முதல் நாற்பத்தி எட்டு நாள் காலபைரவர் பூஜை செய்யும் பொழுது ஐம்பத்தி நாலு தெய்வ ஆற்றல்களும், அடுத்து இரண்டாவது நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்யும் போது ஐம்பத்தி நாலு சிவ ஆற்றல்களும் நம்மளோட சிரசில் காந்த சக்திகளை அதிகமாக கொடுப்பாங்களாம். அப்படி ஐயா சொல்லியிருக்கிற சில நாமங்களை நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரிதலுக்காக. ஒரு நாள் ஐயா வந்து சதாசிவனே போற்றின்னு சொல்லி வணங்க சொல்கிறாங்க. அன்னைக்கு சதாசிவன் அப்படின்ற ஒரு ஆ பெரிய ஆற்றல் நமக்கு கிடைக்குங்களாம். ஒரு நாள் வந்து கபாலீஸ்வரரே போற்றின்னு சொல்லி வணங்க சொல்கிறாருங்க. இன்னொரு நாள் வந்து விஸ்வேஸ்வரரே போற்றின்னு வணங்க சொல்கிறாருங்க. ஒரு நாள் வந்து சிற்பன்னரே போற்றின்னு வணங்க சொல்கிறாருங்க. ஒரு நாள் வந்து மார்க்கண்டேயரே போற்றின்னு வணங்க சொல்கிறார். இந்த மாதிரி நூற்றி எட்டு நாமங்கள் கொடுத்துருக்காரு ஐயா. நம்ம பூஜை வழிமுறைகள் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் சேர்ந்ததுக்கப்புறம் முதல் நாற்பத்தெட்டு நாள் எந்த மாதிரி செய்யணும், அடுத்த நாற்பத்தெட்டு நாள் எந்த மாதிரி செய்யணும்னு டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ தினந்தோறும் எந்த தெய்வத்தோட நாமத்தை நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு அந்த லிங்க ரூபம் மூலியமாக, வேறு வேறு படங்கள்லாம் வைக்க வேண்டாம், ஒரே ஒரு லிங்கம், அந்த லிங்க ரூபம் மூலியமாக நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் ஒவ்வொரு நாளும் ஐயா வந்து சொல்லுவாங்க. இந்த இந்த பர்டிகுலர் ரூபத்தை ஸ்ரீ குபேரரே போற்றின்னு இன்றைக்கி வணங்குங்க. அந்த குபேரர் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஆற்றலை கொடுப்பார், என்ன மாதிரியான செயல்களை செய்வார்ன்ற ஞான விளக்கத்தையும் நமக்கு கொடுப்பாருங்க. ஸோ நாற்பத்தெட்டு நாள் ப்ளஸ் நாற்பத்தெட்டு நாளில் நூற்றி எட்டு சிவ ஆற்றல்கள் நம்மளோட சிரசில் நிறைப்பார் ஐயா. சரி, இது வந்து நிறைச்சதுக்கப்புறம் நமக்கு என்ன லாபம்னு பார்த்துட்டோம், நமக்கு என்ன பலன்னு பார்த்துட்டோம். ஆனால் இதனால் பூமிக்கு என்ன பலன் ஐயா? என்ன இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், இரண்டு வேலை இருக்குது. ஒன்று நம்மளை நம்ம இறை நோக்கி நகர்த்துறது, இன்னொன்று இந்த பூமியை புனரமைக்கிறது. ஸோ ஐயா இது எப்படி நடக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னோட ஆத்ம லிங்கங்களை யார் வைத்து பூஜிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய பதவி கொடுக்குறார் ஐயா. அது வந்து இப்போ இதெல்லாம் நமக்கு நடக்குமான்னு கூட தெரியாது. இந்த லிங்க ரூபத்தை யார் வழிபடுறாங்களோ அவங்கள தன்னோட சீடராக ஏற்றுக்கிறார் அகத்தியர் ஐயா. நம்மளை அந்த ஆடியோக்களில் நீங்கள் கேட்டிங்கன்னா அன்பு சீடர்களேன்னு கூப்பிடுவார். அப்படியே அற்புதமாக இருக்கும். ஸோ அப்படி தன்னுடைய சீடர்கள் இந்த நூற்றி எட்டு பேரும் ஒரு லிங்க ரூபத்தை வச்சு முன்னாடி ஆராதனை செய்யும்போது, அதுவும் தன் தான் அகத்திரையா சொல்கிற ஒரு ஆற்றல்களை ஈர்த்து, உதாரணத்துக்கு ஒரு நாள் குபேரரை ஈர்த்து அந்த ஆற்றல்கள் பெறும் பொழுது, குபேரர் வந்து இந்த பிரபஞ்ச பேரறிவில் எங்கே நிலை நின்று இயங்கி கொண்டிருந்தாலும் அந்த பர்டிகுலர் டைமில் நீங்கள் வழிபட்டுட்டு இருக்கிற அந்த லிங்க ரூபங்களுக்கு நேராக பயணப்பட்டு வருவாருங்களாம். அங்கிருந்து அந்த லிங்க ரூபத்திலிருந்து நம்மளோட ஆன்மாக்குள்ளே வந்து ஆன்மாவை நிறைத்து, காந்த சக்தியால் நிறைத்து, உயிரை காந்த சக்தியால் நிறைத்து, உடலை காந்த சக்தியால் நிறைத்து, கழிவுகளை நீக்கி, கர்ம வினைகளை நீக்கி, நித்திய ஆனந்தத்தை வழங்கின பிறகு மீதமுள்ள பிரபஞ்ச ஆற்றல்கள் நம்ம உடலை நிறைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா அபரிவிதமாக இருக்கிற ஆற்றல்கள் வந்து நம்மளையும் கடந்து அப்படியே அந்த பூமிக்குள்ளே அப்படியே போகுங்களாம். அப்போது ஐயாவோட சீடர்கள் நூற்றி எட்டு பேர் வெவ்வேறு இடங்கள்லேருந்து பர்டிகுலர் டேயில் ஒரு குபேரரை கூப்பிட்றாங்க, வணங்குறாங்க, ஆற்றல்கள் கொடுக்க வணங்குறாங்கன்னா, அவர் நம்மை நிறைத்த பிறகு பூமி அப்படி நிறைப்பாராம். நிறைத்து நம்மளை சீர் செய்த மாதிரியே பூமியில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்களையும் சீர் செய்வாராம். பூமியில் இருக்கிற செயற்கை மின்காந்த அலைகள்னால ஏற்பட்ட பாதிப்புகளையும் சீர் செய்வாங்களாம். அந்த மாதிரி நூற்றி எட்டு சிவத்துளிகள் நம்ம சிரசுக்குள்ளே இறங்கின மாதிரியே பூமியிலையும் இறங்கி வேலை செய்வாங்களாம். அப்போது ரெண்டு பணிகள் நடந்துருச்சு நமக்கு, இறைநிலையை நோக்கியான நகர்வு, பூமி புனரமைப்பு, ரெண்டுமே நடந்துருச்சு. சரி, இது ரெண்டுக்கும் நடக்கிறதுனால நமக்கு என்ன கட்டணம் என்ன கொடுக்கணும், எவ்வளோ செலவு பண்ணணும்? நம்ம எதுவுமே செலவு பண்ண வேண்டாம். முற்றிலும் இந்த ப்ராசஸ் வந்து எங்கேயுமே நீங்கள் ஒரு ரூபா கொடுக்க வேண்டாம். சரி, அப்போ இது வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குதுன்னா நான் என்ன பண்ணணும்? இது வந்து நான் ரொம்ப ஈர்த்து இந்த இந்த பர்டிகுலர் ப்ராசஸை வந்து நான் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணால், பூரண நம்பிக்கை வேணும். ஐயா இருக்கிறாங்க, ஐயா வராங்க, ஐயா நம்ம சிரசில் இருக்கிறாங்க, நாற்பத்தெட்டு நாள் நமக்கு உண்டான வேலையை செய்கிறாங்க. நம்ம ந- சிரசை நம்ம ஐயாவுக்கு அர்ப்பணிக்கிற மூலயமா நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்மளை சூழ்ந்தவங்களோட வாழ்க்கை, இந்த பூமியில் இருக்கிறவங்களோட வாழ்க்கையெல்லாம் பூமி புனரமைப்பு மூலயமா மாறுது அப்படின்ற உண்மையை, சத்தியத்தை நீங்கள் உணர்ந்து பூரண சரணாகதியில் இயங்குறது ஒன்றே ஒன்று தான் நம்ம ஐயாவுக்கு கொடுக்குற காணிக்கை, வேறு எதுவுமே இல்லை. சரி, இப்போது இரண்டாவது நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருச்சு. இதில் என்ன ஒரு அற்புதம்னா, நீங்கள் இரண்டாவது நாற்பத்தெட்டு நாள் முடித்து ஐயாவோட லிங்கத்தை வந்து எப்படி வந்து அந்த நூலை கட் பண்ணணும், எப்படி லிங்கத்தை பிரிக்கணும், பிரித்து அந்த லிங்கத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லியிருப்பார். அது உங்களுக்கு அந்த தொண்ணூற்றி ஆறாவது நாள் மெசேஜ் வரும், எப்படிலாம் பிரிக்கணும், எப்படிலாம் தனியாக எடுத்து வைக்கணும்னு. பிரிச்சுட்டு அந்த லிங்கத்தை நீங்கள் மீண்டும் திருவண்ணாமலைக்கு எங்கே அருளாக பெற்றீங்களோ அதே இடத்துல திரும்ப கொண்டு வந்து ஒப்படைக்கணும். ஏன் ஐயா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதில் பேரறிவான ஆற்றல்களை புகுத்தியிருக்காங்க. அந்த சிவத்துளிகளை தனது சீடர்கள் பனிரெண்டு குழுவாக பிரிஞ்சு நூற்றி எட்டு நூற்றி எட்டு பேருக்காக கொடுக்க சொல்லியிருக்காங்க. உதாரணமாக நீங்கள் பூஜை முடித்ததுக்கப்புறம் அந்த சிவலிங்கங்களை சப்மிட் பண்ணதுக்கப்புறம், சமர்ப்பணம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ருத்ராபிஷேகம் பண்ணி அடுத்த குழுவுக்கு நூற்றி எட்டு சீடர்களுக்கு கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம அந்த சி லிங்கத்தை நாமளே வச்சுக்கூடாது. சரி, அப்போ அந்த லிங்கத்தோட ஆற்றல் நம்ம இழந்துருவோமே, அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு ஐயா ஒரு ப்ராசஸ் சொல்லியிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஆறாவது நாள் ஐயாவோட ஆத்மலிங்கத்தில் இருக்கிற பெரிய ஆற்றலை எப்படி நம்ம லிங்கத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்றதும் அவரே சொல்லி கொடுத்துட்றாரு. அந்த டேல, அந்த அந்த பர்டிகுலர் நாளில் அவரே சொல்லிடுறார், இப்படி வழிபட்டு இந்த ஆற்றலை உங்கள் லிங்கத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நீங்கள் வைத்திருக்கிற லிங்கமானது ஒரு கோயில் கருவறையில் வைத்திருக்கிற லிங்கத்திற்கு சமமான சக்தியில் வெளியிடும். ஸோ உங்கள் வீடே கோயிலாக மாறும். அந்த சிவலிங்கம், அதாவது நீங்கள் நூற்றி எட்டு சிவத்துளிகளை ஈர்த்து பெற்ற அந்த சிவலிங்கம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வழிகாட்டியாக உங்கள் இல்லத்தில் உங்கள் கூடயே இருக்கும். உங்களுக்கு மட்டுமா இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தொண்ணூற்றி ஆறாவது நாள் நமக்கு என்ன கிடைக்குதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்படி எப்படி நம்ம சிவலிங்கம் ஐயாவோட ஆற்றல் பூரா நம்ம சிவலிங்கத்துக்கு வந்துச்சோ, அதே மாதிரி ஐயா நம்ம சிரசில் நாற்பத்தி எட்டு தினங்களாக எதனை உணர்ந்தார் அப்படின்றத வெளிப்படையாக நமக்கு இறை அன்பு ஜெயந்தி அம்மையின் வாயிலாக நமக்கு உணர்த்துவார். தனிப்பட்ட அருளுரை. உதாரணத்துக்கு சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காருன்னா, எனது அன்பு சீடர் சுரேஷ் அவர்களின் சிரசில் நாற்பத்தி எட்டு தினங்கள் யாம் இருந்து எதனை உணர்ந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ கொடுக்குறார். அதில் தெள்ள தெளிவாக நாம் எந்த கர்ம வினைகளை மாட்டியிருக்கிறோம், எதனால் நகர முடியல, எதனால் நம்ம நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம், எதை செய்தால் நம்மளோட வாழ்க்கை தெளிவாகும், அவர் என்ன செஞ்சிருக்கார் நம்ம சிரசுக்குள்ளே, இது நம்மளோட பாதை இனிமேல் என்னவா வச்சுக்கணும், எந்த தெய்வத்தை இறுக பற்றி நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை செம்மையாக்கிக்கணுன்ற எல்லா தகவலையும் சூப்பராக கொடுத்துருவார்.
ஸோ இதுக்கு மேலே நம்ம பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ பூரண சரணாகதத்தோட பூரண நம்பிக்கையோட இந்த பூஜைகளை மேற்கொள்கிறவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ நம்ம எப்படி பண்ணணும்னு பார்த்தோம், எந்த மாதிரியான தாற்பயங்கள் இது நடக்குதுன்னு பார்த்தோம், கட்டணங்கள் இல்லைன்னு பார்த்தோம். அப்போ இந்த பூஜைக்கு எப்படி பதிவு செய்கிறது? ஒரு அலைபேசி எண்ணை இந்த ஆடியோக்கு கீழே பதிவிடுறோம். அந்த எண்ணுக்கு நீங்கள் அழைத்து எனக்கு ஆர்வம் இருக்குன்னு நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா அங்கே அவங்க காலபைரவர் ஐயாவோட பூஜையை ஆரம்பிக்கிற தேதியை சொல்லுவாங்க. அந்த தேதியில் எல்லாம் எல்லோரும் சேர்ந்து ஒரே தேதியில் தான் ஆரம்பிக்க முடியும். எல்லோரும் தனி லிங்கத்தை வாங்கி அவங்க அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட தேதியில் செய்ய முடியாது. ஸோ ஒரு பர்டிகுலர் தேதி சொல்லுவாங்க. அந்த தேதியிலேருந்து வழிபட ஆரம்பிக்கணும். உங்களை ஒரு வாட்ஸ்அப் குழுவில் சேர்த்து பதிவு செஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த தகவல் எல்லாமே அந்த வாட்ஸ்அப் குழுவிலேயே பகிரப்படும். எந்த இடத்துக்கு வந்து லிங்கம் வாங்கணுன்ற தகவல் உட்பட, இறுதி நாளில் எப்படி லிங்கத்தை பிரிக்கணுன்ற உட்பட, மீண்டும் லிங்கத்தை எங்கே வந்து சமர்ப்பணம்னு உட்பட, மீண்டும் உங்களோட தனிப்பட்ட அருளுரை என எல்லாமே வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு இப்போ பகிரப்படும். மேலும் எந்த தேதியில் அடுத்த பேட்ச் துவங்குதுன்ற தகவல்களும் இந்த ஆடியோக்கு கீழே பகிரப்படும். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பூஜையை நீங்கள் துவங்கலாம். ஸோ இந்த ஆத்மலிங்க பூஜையை பற்றின தாற்பரிய ஆடியோவையும் துவங்குற நாளையும் பதிவு செய்கிற அலைபேசி எண் எல்லாத்தையுமே உங்கள் நண்பர்களோடவும் உறவினர்களோடவும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அகத்திய மகரிஷிகளோட இறைப்பணியான யுகமாற்றப் பணிக்கு நாமும் ஒரு சிறிய ஒரு உதவியாக இந்த ஆத்மலிங்க பூஜையை செய்து இறைப்பணியினை மேற்கொள்வோம். அனந்த கோடி அன்புகள்.